Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான இனிப்பு கொழுக்கட்டையும் பூரண கொழுக்கட்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இனிப்பு பிடி கொழுக்கட்டை. அதுக்கு பாத்திரம் ஹீட்டானது ஒரு ஸ்பூன் நெய்யில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கிறேன். இதை லைட்டாக வறுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்து இந்த நெய்யிலே லைட்டாக வறுத்துக்கிடலாம். நம்ம தேங்காய் போடலை அப்படின்னா கொஞ்சமாக பாசிப்பருப்பை நெய்யில் வறுத்து நம்ம எடுத்துக்கிடலாம். இது கூட இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி ஊற்றணும். ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்துட்டோன்னா முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒரு கப் கொழுக்கட்டை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கரையட்டும். சூடானதும் கரைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி மாற்றிக்கிடலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாவு போடணும். இப்போ நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு இருக்குன்னா அந்த மாவு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடையில் வாங்குற கொழுக்கட்டை மாவு அல்லது இடியாப்ப மாவுனா டேரெக்டாக அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம மாவு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு இதனுடைய சேர்த்துக்கிறேன். அது மாதிரி ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூளும் வாசனைக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காவும் எள்ளும் இதனுடைய சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்க இருக்கும், அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும். அதுக்கடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கிடலாம். இதை மாதிரி கைட்ட ஈஸியாக இருக்கும். கொழுக்கட்டை பிடிச்சி நம்ம இட்லி குக்கரில் அவிச்சிட வேண்டியதான். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக கொழுக்கட்டை வந்து அவிஞ்சு ரெடி ஆயிரும். ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து நெய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். இனி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம pooranakolukkatai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பாத்திரம் ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன் பூரணத்துக்காக. இதை வந்து இந்த நெய்யிலே லைட்டாக வத வதக்கிக்கிடலாம். இப்போ நம்ம வெல்லம் சேர்க்கணும். வெல்லமும் இதுக்கும் நான் முக்கால் கல் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு இனிப்பு. ரொம்ப தித்திப்பு வேணால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு கால் கப் மட்டும் ஊற்றினா போதும். அந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதும் இந்த தேங்காய் துருவலோடு சேர்த்துக்கிடலாம். இப்போ நீங்கள் வெல்லத்தில் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து பூரணம் வற்றி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ இப்படி நம்ம பூரணம் செஞ்சிடலாம். இதை வற்றினோன்னு ரெடி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் வேர்க்கடலை ஒன்று ரெண்டுமா பொடிச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ வறுத்த வேர்க்கடலையை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி ரெடியாக வச்சுக்கிடலாம். அதையும் இதனுடைய சேர்த்துருக்கேன். அப்போது தேங்காய் இதெல்லாம் சேர்த்து வெல்லம் இந்த வேர்க்கடலை சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நமக்கு தண்ணியெலாம் வற்றி நல்லா கெட்டியாக பூரணம் வரணும். ஸோ இது லோ ஃப்ளேமில் குக் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிடலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறம் உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நெய் இல்லைன்னா ஆயில் கூட நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சூடாக இருக்கணும் வெந்நி, கண்டிப்பாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டேன், கட்டி கட்டியாக தான் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு கம்மியானதும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த டைமுக்குள்ளே நமக்கு பூர்ணமும் ரெடி ஆகிட்டு நல்லா தண்ணிலாம் வச்சு திக்காகிட்டு இப்போது பூரணத்தை ஆற வச்சிடலாம். மாவு நல்லா பிசைஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இனி நான் வந்து நம்ம கொழுக்கட்டையை மாவு பூரணம் உள்ளே வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அச்சு இல்லாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் உருண்டையாக எடுத்துக்கலாம். கவரில் கீழே வந்து நெய்யோ ஆயிலோ தடவிக்கோங்க. நல்லா அழு கொஞ்சம் திண்ணமாக ரொம்ப திக்காக இல்லாமல் மெல்லிசாக தட்டிட்டு உள்ளே பூரணம் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கவருக்கு பதில் வாழை இலை கூட நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ ஓரங்கள்லாம் ஈவனாக வரணும், கொஞ்சம் ஷேப் கிடைக்கணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு அந்த ஓரங்களை லைட்டாக அழுத்தி விடணும். அப்போ தான் நமக்கு பூரணம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு உருண்டை எடுத்துருக்கிறேன். இதை நல்லா உருட்டிட்டு உள்ளே வந்து நமக்கு பள்ளமாக வர்ற மாதிரி இது மாதிரி செஞ்சுட்டு பூரணத்தை உருட்டி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நம்ம மாவு எவ்வளோ எடுத்துக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூரணம் கொஞ்சம் கம்மியாக எடுத்து உள்ளே வச்சு ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட் வந்து அச்சில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் அதிகமாக மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் மெல்லிசாக தட்டிக்கிட்டலாம். நம்ம உள்ளங்கையை வச்சு அழுத்தினாலே நல்லா நமக்கு வந்துடும். இதை அப்படியே எடுத்து அச்சில் வச்சுக்கலாம். அச்சிலையும் நம்ம நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கிடணும். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் பூரணம் நிறையா வச்சுக்கலாம். அப்படியே க்ளோஸ் பண்ணி எக்ஸஸாக உள்ள மாவெல்லாம் வெளியில் எடுத்துட்டால் சூப்பராக அச்சு ரெடி ஆயிரும். இது மாதிரி நமக்கு பிடிச்சமான சைஸில் நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இனி நம்ம வேக வச்சிட வேண்டியதான். இட்லி பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பூரணத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.